பச்சை மிளகாயை காம்பை கிள்ளிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா பழுக்காமல் அழுகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்ட்டு இதை பாருங்கள். வாங்கின்னு வந்த பச்சை மிளகா சரிபாகமாக பிரித்து ஒரு பக்கம் காம்புள்ளது, இன்னொரு பக்கம் காம்பை கிள்ளிட்டு நான் வச்சேன். இதை நான் பேக் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச நாள் வந்து மார்ச் 20, 20/3/24 அன்றைக்கி வச்சேன். இன்றைக்கி தேதி வந்து ஏப்ரல் 11, சரியாக 22வது நாள். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது பாருங்கள், காம்புள்ள பச்சை மிளகா பழுக்கவே இல்லை, அழுகவும் இல்லை. காம்பு இல்லாத பச்சை மிளகாயும் பழுக்கவும் இல்லை, அழுகவும் இல்லை. இது பாருங்கள், 22 நாள் கழிச்சும் காம்பு இல்லாததும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இது பாருங்கள், காம்புடையது வந்து அதை விடவே கொஞ்சம் பளபளப்பாக இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் பல முறை இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், அதனால் சொல்கிறேன். பல விதங்களையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நான் வச்சிருக்கிற இந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த மிளகாயை மாய்ஸ்சரைஸ் இல்லாமல் பார்த்துக்குது. அதனால தான் இந்த மிளகாய் வந்து அழுகாமையும் பழுக்காமையும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.